வரலாற்றினை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கூறுகிறார்கள். ஆம், எங்களுக்கு வரலாறு இருக்கிறது, அதனால் நாங்கள் வரலாற்றினை கூறிக்கொண்டிருக்கிறோம். சட்டத்துறையிலே மாற்றங்கள் அமைத்து பாரதிய நியாய சங்கீதா என்று வைத்தார்கள். அந்த சங்கீதா யார் என்று இன்னமும் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் முட்டாளாக போகிறீர்கள் என்பதற்கான மூலப்பத்திரத்திற்காக பெறப்படும் 1 கோடி கையெழுத்துக்கள் அவை. அந்த கையெழுத்துக்கள் எல்லாம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் மட்டும்தான் இருக்கும். ஒருபோதும் இந்தியில் எவனுமே கையெழுத்து போட மாட்டான். National education policy, national education policy என்று புதிது புதிதாக ஒரே திணிப்பை புதிதாக பிராண்டிங் செய்து எங்களிடம் வந்து விடுகிறீர்கள். வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்றார். இன்று தமிழ்நாட்டு பள்ளிகளிலே நம் பிள்ளைகள் தமிழ் படிக்கிறார்கள் என்று கூறினால் அதற்கு 100 வருட கால போராட்டம் என்கிற வரலாறு இருக்கிறது. வரலாற்றினை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கூறுகிறார்கள். ஆம், எங்களுக்கு வரலாறு இருக்கிறது, அதனால் நாங்கள் வரலாற்றினை கூறிக்கொண்டிருக்கிறோம். வரலாறினை ஏன் கூற வேண்டும் என்று தெரியுமா? நாம் எப்படிப்பட்ட களத்தில் இருந்து இன்று இந்த நிலைமைக்கு இங்கே உட்கார்ந்திருக்கிறோம் என்று தெரிந்தால்தான் நாளை நமக்கு வரும் தலைமுறைகள் எங்கே செல்ல வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும், பிறர் அல்ல. இந்த எதிர்ப்பினுடைய வரலாறு என்பது 100 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் இளைஞர்களால் தான் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் இந்த கழகம் உறுதியாக இருக்கிறது. அதனால் தான் இளைஞரணி சார்பாக மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. 1938 பள்ளிகளில் ராஜாஜி இந்தி திணிப்பை கொண்டு வருகிறார். அப்போது தமிழறிஞர்கள் எல்லாம் பொங்கி எழுகிறார்கள். அந்த இடத்தில் பெண்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி கொண்டிருந்தார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையை மாற்றி அமைத்து பெண்களுக்கு கல்வி உரிமை கொடுத்தார்கள், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தார்கள். இன்று ஆண்களுக்கு சமமாக பெண்கள் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நாங்கள் கூறுவதையெல்லாம் கேட்க மட்டும் செய்யாமல் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இவை அனைற்றிற்கும் இந்த கழகம் வித்திட்ட விதை என்பது முக்கியமானது. ஆம், அந்த போராட்டத்திலே 73 பெண்களும் 32 குழந்தைகளும் உட்பட 1271 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். மொழி போராட்ட தியாகிகள் என்று நடராஜனும் தாளமுத்துவும் தன் உயிரை நீத்து ஒரு மொழிக்காக, நம்முடைய மொழிக்காக நம் உரிமையை பெற்று தருகிறார்கள்.
இரண்டாவது மொழிப்போர் 1948 பள்ளிகளில் விருப்ப பாடம் என்று வருகிறது. அதைத்தான் இப்பொழுது மும்மொழி கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்கிறீர்களே. வடநாட்டிற்கு சென்று நீங்கள் பார்த்தீர்களா? இந்தியை மட்டுமே படித்துக் கொண்டிருப்பவன் ஆங்கிலத்தில் கூட அவ்வளவு புலமை அவனிடம் இருக்காது. ஆனால் நீங்கள் உங்களது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை முதலில் திருத்திவிட்டு தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். எங்கள் வளர்ச்சி உங்களின் கண்களை உறுத்துகிறது. அதனால் தான் உங்களின் சதி திட்டங்களை எல்லாம் எங்களின் திடம் தீட்ட வேண்டும் என்பதற்காக national education policy, national education policy என்று புதிது புதிதாக ஒரே திணிப்பை புதிதாக பிராண்டிங் செய்து எங்களிடம் வந்து விடுகிறீர்கள். நீர்வளத்துறை ஜல் சக்தி அபியான் என்று ஸ்டைலாக பெயர் வைக்கிறார்களாம். சட்டத்துறையிலே மாற்றங்கள் அமைத்து பாரதிய நியாய சங்கீதா என்று வைத்தார்கள். அந்த சங்கீதா யார் என்று இன்னமும் எனக்கு தெரியவில்லை. இப்படியெல்லாம் அனைத்து திட்டங்களுக்கும் மசோதாக்களுக்கும் அனைத்து சட்டங்களுக்கும் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர்களை மாற்றி அமைத்து வைத்திருக்கிறார்கள். இன்று பள்ளி மாணவர்களை 1 கோடி கையெழுத்து வேண்டும் என்பதற்காக வழிமறித்து கெஞ்சி கொஞ்சி ஒரு பாக்கெட் பிஸ்கெட் பொட்டலத்திற்காக கையெழுத்து வாங்குகிறார்கள் வற்புறுத்தி. நீங்கள் முட்டாளாக போகிறீர்கள் என்பதற்கான மூலப்பத்திரத்திற்காக பெறப்படும் 1 கோடி கையெழுத்துக்கள் அவை. அந்த கையெழுத்துக்கள் எல்லாம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் மட்டும்தான் இருக்கும். ஒருபோதும் இந்தியில் எவனுமே கையெழுத்து போட மாட்டான். நீ பெற்றுக்கொள்.